வணக்கம் மேம். சமீபத்துல பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியராக இருந்த மகாபாரதி வந்து 3.5 வயது சிறுமி பாலியல் வழக்குல சிறுமி மீது தவறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தி இருக்காரு.
வணக்கம். ம். ம்.
முன்னாள் அதிகாரியான நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது மிக அதிர்ச்சி தருவதாக இருக்குது எனக்கு. ஏன்னா, ஒரு மாவட்ட கலெக்டர்ன்றது மிக பொறுப்பான ஒரு பதவி. அதுல இருந்து இன்னைக்கு நடக்கக்கூடிய பாலியல் வன்முறைகள் எங்க நடந்தாலையும் அதை கண்டிக்க வேண்டிய கடமையில அவர் வந்து இருக்கிறாரு. இதுல பாதிக்கப்பட்டது ஒரு 3.5 வயது பெண் குழந்தை. அந்த குழந்தைக்கு வந்து அதனுடைய அறிவு நிலை, அதுக்கு எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணக்கூடிய தன்மை, இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அந்த குழந்தைய ஒருத்தன் வந்து வல்லுறவுக்கு ஆட்படுத்த முயற்சி பண்ணியிருக்கிறான். அப்படின்னா அவனை தான் வந்து கண்டிக்கணும். இப்ப அந்த குழந்தை வந்து அவனை எதிர்க்கிறதுக்கு வேற எந்த வழியும் கிடையாது. அவனோட போராட முடியாது. அந்த அளவுக்கு அதுக்கு வந்து பிசிக்கல் ஸ்ட்ரென்த் இருக்காது. அந்த சூழ்நிலையில அந்த குழந்தைக்கு இந்த ஒரு முடிவு இப்படி இதை செய்யறதை தவிர வேற வழி இல்லைன்ற முடிவுல அது செஞ்சிருக்கலாம்னு நினைக்கிறேன். அதை வந்து குற்றம்னு சொல்லி சொல்றதும், அப்படி அதை செஞ்சிட்டதுனால அதுக்கு வந்து அவன் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்றதும் அது நியாயப்படுத்துவது மாதிரியாக இருக்கிறது ரொம்ப தப்பாக தோணுது எனக்கு.
அதே மாதிரி 2 தரப்பையுமே நம்ம வந்து பேசணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையுமே வந்து அவர் முன் வச்சிருக்காரு மேம். இந்த மாதிரி பாலியல் குற்றம் அது எப்படி?
இல்ல, எந்த பிரச்சனையிலையுமா இல்ல, அதுல மாற்று கருத்து இல்ல. எந்த பிரச்சனையிலுமே ஒண்ணு பிரச்சனைன்னு வந்துட்டாக்க 2 பேர் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அது 2 பேருடைய இதுவும் என்ன, அவங்க அவங்க சொல்றது என்ன, அவங்க வெர்ஷன் என்ன அப்படின்றத நம்ம கேட்கணும். ஆனா இந்த விஷயத்துல இது எப்படியுமே அந்த குழந்தைக்கு நடந்த அந்த வன்கொடுமையை நம்ம வந்து புறந்தள்ளி விட முடியாது. அதுக்கு காரணம் கற்பிக்க முடியாது. அந்த குழந்தை என்னதான் செஞ்சிருந்தாலையும் கூட அந்த பையன் அப்படி நடந்துகிட்டு இருக்க கூடாது. தப்பு வந்து அவன் பேர்ல தான், பாதிப்பும் குழந்தைக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது 2 பேரையும் சம எடையான தராசுல வைக்கிறதே முதலாவது தவறு. அந்த பையனுக்கு 17 வயசு ஆகுது, இந்த குழந்தைக்கு 3 வயசு ஆகுது. 2 பேரும் சமமா?
நிச்சயமாக இல்ல மேம். அது மட்டும் இல்லாம குழந்தையின் கண்ணுமே வந்து மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். அது இப்ப எவ்வளோ எவ்வளோ வேதனையா இருக்குது நம்மளுக்கு தெரியல. இப்ப அந்த பாதிப்பு வந்து நல்ல வேளையாக நல்ல வைத்தியம் செஞ்சு அது தீர்ந்து போயிடுச்சுன்னா பரவாயில்ல. இல்ல அது வந்து வாழ்நாள் முழுக்க அந்த குழந்தை வந்து அந்த கண்ணுல வந்து பாதிப்பை சுமந்துக்கிட்டே திரியணும்னு சொன்னா அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை, எதிர்காலம், படிப்பு, தொழில் அனைத்தும் பாதிக்கப்படும். அவ்வளோ பெரிய இது செஞ்சிருக்கிறான் அந்த பையன்னா, அவன் வந்து இந்த பொண்ணு எச்சித்து பண்றனால தான் அதை செஞ்சான் அப்படின்னு அது எப்படி நியாயம்? பொதுவாக அந்த கடைபிடிக்கப்படுற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அடிதடியில கூட நீங்க ஒருத்தன் வந்து உங்களை கையால் அடிக்கிறான்னு சொன்னா அவனை போய் நீங்க துப்பாக்கியில சுடக்கூடாது. நீங்களும் கையால தான் அவனை அடிக்கணும். தற்காப்புக்காக கூட சொல்றேன். அப்படிதான் விதிக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி இல்லாம அவன் எச்சி துப்புனா நீ திருப்பி பதிலுக்கு எச்சி துப்பிட்டு போயேன், இதுவே ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்தான் இப்படி நடக்கிறதே. அதை விட்டுட்டு அந்த பொண்ணு எச்சி துப்புனதுனால அவன் வந்து இப்படி செஞ்சிட்டான், அதனால அந்த குழந்தை மேல தப்பு இருக்குது அப்படின்னு பேசுறது வந்து ரொம்ப அநியாயமானது, ரொம்ப தவறானது.
அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா, மயிலாடுதுறை ஆட்சியரான இந்த மாதிரியான சர்ச்சை பேச்சை பேசிய மகாபாரதி அவர்களை வந்து மாற்றம் செய்து தலைமைச் செயலர் முருகானந்தம் அவர்கள் உத்தரவிட்டிருக்காரு. இதை வந்து எப்படி மேம் பாக்குறது? இது ஒரு பனிஷ்மெண்ட்டா எடுத்துக்கலாமா?
இல்லை, இது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். இதை செய்யறதை தவிர வேற வழி இல்லை முருகானந்தத்துக்கு. இதை தான் செஞ்சாகணும். ஆனா இதை வந்து அரசாங்கம் எப்படி நினைக்குது, அரசு எப்படி பார்க்குதுன்றத இனி அவருக்கு கொடுக்க போற போஸ்டிங்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா மேம். நன்றி மேம்.
ம், ஓகேம்மா, thank you.